என்னுடைய ஆயுள் காலம் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு இருக்குது. எண்பத்தி மூணில் ஒரு டேக் இருக்குது, அதில் தப்பிச்சா தொண்ணூற்றி ரெண்டு. நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நான் ஏற்கனவே இறக்குறதுக்கு முன்னால் நாலு மணி நேரம், இறந்த பிற்பாடு நாலு மணி நேரம். இந்த ஆன்மா எங்கே இருந்தது என்ன பண்ணு எனக்கு தெரியும். ஆனால் என்னுடைய மரணத்தை பற்றி நான் கவலைப்படலை. இந்த பிரபஞ்சத்தில் ஏன் இப்படி நடக்கு, உலகத்தில் ஏன் அந்த மாதிரி ஒரு ஒரு கடைக்கு போன பெண்ணோ, ஒரு தண்ணிக்கு போன பெண்ணோ, தனியாக போகிற பெண்ணோ அவமானப்படுத்தப்படுறாங்க, கொல்லப்படுத்துகிறாங்க, அடுத்தால வரம்பு மீறி செயல்பட்டு அந்த பொண்ணை கற்பழித்து கொள்கிறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ஏன் நடக்கு? இந்த மண்ணில் மனிதன் செத்துடுதா, இல்லை இறைவன் இல்லையா? இந்த மக்களுக்கு ஏன் இந்த காமனுணர்வு அதிகமாக இருக்குது? ஏன் அவன் தாழ்மைக்குள்ளன்னா பக்தி குறைஞ்சதான் காரணம். தெய்வங்களை வந்து கோபப்படுத்தி அதன் மூலமாக இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை வாங்கி தெய்வத்தினுடைய அருளால் சில மாந்திரியங்கள் மூலமாக மை செஞ்சு அதை வசிய மையாக்கி இங்கேருந்து ஏவி விட்டுருவாங்க. அந்த நாட்டு மன்னனும் அந்த நாட்டு பகைவனும் இருந்தால் ஏவல் மூலியமாக கொன்னதாக புராணங்கள் சொல்லுது. அது நம்ம வழக்கத்தில் இருக்குது. ஆனால் இப்போ உள்ள கலிகாலத்தில் இருக்கா அப்படின்னா, அன்பான ஐ தாய் தமிழ் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். எங்கள் மலையின் சிறப்பு, வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும், தேனருவி திரையெழுப்பி வானில் வழி ஒழுகும், செங்கதிரோன் தேர்க்காலும் பரிக்காலும் வழுக்கும், கனக சித்தர் வந்து வந்து வானவரை அழைப்பர், வானவர்கள் வந்து காய சித்தி விளைப்பர், கூணல் இளம்பிறை முடித்த வேணி அலங்காரர், குற்றால நாதர் வாழும் மலை எங்கள் மலை. புண்ணியமான சேத்திரம், அகத்தியன் வாழுமலை, அருள்முனி இருக்கக்கூடிய இடம். அந்த மலையினுடைய இறைவனை வேண்டி மீண்டும் என்னுடைய அன்பு நேயர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் தென்காசி மாவட்டம் ஜோதிடர் வாழும் சித்தர் MUTHUKUMARASWAMY தென்னவன் சுவாமி அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
பொதுவா ஜோதிடங்கள்ல பல வகையான ஜோதிடங்கள் இருக்கு. கைரேகை பார்த்து ஜோதிடம் சொல்றது, ஜாதகம் பார்த்து ஜோதிடம் சொல்றது, நாடி ஜோதிடம். இதுல வந்து ஓலைச்சுவடி பார்த்து சொல்ற ஜோதிடம் வந்து ரொம்ப துல்லியமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
ஓலைச்சுவடிங்கிறது நீங்களும் நானும் எழுதுனதல்ல. நம்முடைய முன்னோர்கள், முனிவர்கள், ரிஷிமார்கள் அழியாத பொக்கிஷம். தங்கம் கூட அழிஞ்சு போகும், பனை ஓலை இன்றைக்கும் அழியாது. இந்த பனை ஓலைங்கிறது காளியின் அம்சம். காளி அம்மா தான் யோகா மாயாவாக இருக்கிறாங்க. அவளுக்கு நாராயணின்னு ஒரு பேரும் இருக்குது. அந்த ஓலைச்சுவடியை எழுதும்போது காலத்தை நிர்ணயித்து தன் மனதில் வருகிற எண்ணங்களை சித்தர்கள் எழுதி வச்சது.
அவங்க எழுதிய காலங்கள் போய் ஒரு பிரளயமாய் மண்ணுக்குள் போன அந்த ஞானச்சுவடி தான் இப்போ எங்களுக்கு கிடச்சிருக்கு. இது ஒரு உடல், இந்த உடலில் ஒரு உயிர் வாழுது. இந்த உடலுக்கும் உயிருக்கும் ஆதாரமாக இருக்கிறது என்னது? ஜீவன்னு பேர். இப்போ நீங்கள் யார்? உங்கள் அம்மா யார்? உங்கள் அப்பா யார்? இன்ன தாய் தகப்பனுக்கு ஏன் நீங்கள் மகளாக பிறந்திருக்கிறீங்க? என்ன புண்ணியம், என்ன பாவம், பிறவி கர்மா என்ன, பிறவி எடுத்த கர்மா என்ன, இந்த கர்ம வினையை பார்த்து சொல்கிறதுனா ஜீவன் நாடின்னு பேர். அதனால் கிரகங்கள் கூட கொஞ்சம் மாறும், ஜீவநாடி மாறாது. இந்த உடலுக்கு இந்த ஆன்மாவுக்கு ஏதாவது வலி ஏற்பட்டாலோ, வாழ்க்கையில் காரிய தடை ஏற்பட்டாலோ, இந்த ஆன்மா எங்கே போய் கும்பிட்டா சரியாகும் அப்படிங்கிறத ஜீவநாடி சொல்லிடும். மற்ற ஜோதிடங்களெல்லாம் விட ஜீவநாடின்னு பேர். ஜீவன்னா அழியாத ஞானமுடைய நாடின்னு அதுக்கு பேர். சரியா?
இந்த ஓலைச்சுவடிகள் எழுதுறதுக்கு முன்னாடி ஆஹ் ஒரு ஓலைச்சுவடி எழுதணும் அப்படின்னா அது ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பிள்ளையார் சுழி போடுறதுக்கு ஏதாவது அர்த்தங்கள் இருக்கா?
உலகம் யாவும் இதனுள் அடக்கம், அதுதான் ஊன்னு போடுறது. அந்த ஊவை கொஞ்சம் சுழிச்சு பார்த்தா விநாயகருடைய தும்பிக்கை மாதிரியே இருக்கும். அது மாத்திரமல்ல, இன்னொரு பொருள் இருக்குது. அந்த ஊனா எழுதும்போது ஓலை கிழிஞ்சதுன்னா அது முத்தின ஓலை தூக்கி தூர வச்சுருவாங்க. மஞ்சள் தடவி அது ஊனா எழுதும்போது தான் இது பதப்பட்டிருக்குன்னு தெரியும். அதாவது அவங்க எழுதும்போது ரெண்டு விஷயங்கள் இருக்குது. இப்படி ஊனா போட்டாங்கன்னா அது கிழியாமல் இருந்ததுன்னா ரைட், இந்த ஓலையில் எழுதலாம். ஏன்னா காலகாலத்துக்கு அந்த ஓலை கிழியாமல் இருக்கும். அதனால் ஊ போட்டால் அதில் எல்லாமே வந்துடும். இப்போ குற்றியல் நகரம்னு சொல்கிறாங்க, எழுத்துக்களே பல இருக்கு இல்லையா? அது மாதிரி இது போடும்போது விநாயகர் எழுத்து, உலகம் சிவமயம்னு சொல்லலாம், உலகம் எனக்குள்ளன்னு சொல்லலாம், உலகம் ஆளப்பட்டதுன்னு சொல்லலாம். அதான் ஊ அப்படிங்கிற சொல் வந்து உயிரின் தொடக்கமான எழுத்து. அதை பிள்ளையார் சொல்லி நம்ம சொல்கிறோம்.
ஓலைச்சுவடி ஜோதிடம் மூலமா ஒருவருடைய இறப்பு நாளை கணிக்க முடியுமா? இல்ல ஒருவருடைய எதிர்காலம் இதெல்லாம் கூட கணிக்க முடியுமா?
எதிர்காலத்தையே சொல்லலாம், இறப்பு காலத்தையும் இறப்பு காலத்தை நாங்கள் சொல்கிறதில்ல. வாழ்கிற காலம் இனிமையாக இருக்கும், இறந்து போகிற காலம் தெரிஞ்சால் வாழ்க்கை துன்பமாயிருமே. அதனால் மரணமும் காதலும் மறைவாக தான் இருக்கும். யாரை காதலிங்க யாருக்கும் தெரியாது, கடைசியில் தான் தெரியும். அது மாதிரி மரணத்துக்கும் காதலுக்கும் வேண்டிய தொடர்பு இருக்குது. ஒரு உயிரினுடைய தொடக்கம் காதல், ஒரு உயிரினுடைய முடிவு மரணம். காதல் இருவர் கருத்தொருவித்து தன் மகளை பெற்றார்கள் அப்படின்னு சொல்கிறாங்களா. அதனால் காதலும் உயிரும் ரகசியமாக வைக்கக்கூடியதான். ஏன் ஆயுளை கேட்டால் நான் சொல்லுவேன், நான் என்னுடைய ஆயுள் காலம் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு இருக்குது, எண்பத்தி மூணில் ஒரு டேக் இருக்குது, அதில் தப்பிச்சா தொண்ணூற்றி ரெண்டு. நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். ஏன்னா நான் ஏற்கனவே இறக்குறதுக்கு முன்னால் நாலு மணி நேரம், இறந்த பிற்பாடு நாலு மணி நேரம். இந்த ஆன்மா எங்கே இருந்தது என்ன பண்ணு எனக்கு தெரியும். ஆனால் என்னுடைய மரணத்தை பற்றி நான் கவலைப்படலை. நான் வாழ்கிற காலத்தில் எல்லா மக்களுக்கும் நல்ல செய்திகளை சொல்லுகிறேன். ஏன்னா இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் காமம், குரோதம், லோபத்தின் மூலமாக பல உயிர்கள் பறிக்கப்படுது. பிரபஞ்சத்தில் மக்களுக்குள்ள அன்பு குறைஞ்சி போச்சு. சரிதானா? மூணு விஷயம் கெட்டு போச்சு. சில சொல்கிறது கொஞ்சம் தவறாக இருக்கலாம். கல்வி, மருத்துவம், உணவு, இது வந்து தெய்வத்துக்கு சமமானது. இன்றைக்கி நாளாரம்பத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இந்த மண்ணில் இதெல்லாம் கொஞ்சம் ஒழுக்கக்கேடாக இருக்குது. இது கலியுகத்தினுடைய தொடக்கம்னு சொல்கிறாங்க. எல்லாம் சரி செய்யணும்னா எம்பெருமான் கூற்று, கடவுளே வந்தால் சரிப்படுத்தணும். இல்லை கடவுள் அவதாரமாக இருக்கிறவங்க, கடவுளை பற்றி தெரிஞ்சவங்க நல்ல விஷயங்களை சொல்லணும். ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முரண்பாடான கருத்து இருக்கும், முரடனாகவும் இருப்பாங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் நல்ல செய்திகளும் இருக்கும். இந்த பிரபஞ்சத்தில் ஏன் இப்படி நடக்கு, உலகத்தில் ஏன் அந்த மாதிரி ஒரு ஒரு கடைக்கு போன பெண்ணோ, ஒரு தண்ணிக்கு போன பெண்ணோ, தனியாக போகிற பெண்ணோ அவமானப்படுத்தப்படுறாங்க, கொல்லப்படுத்துகிறாங்க, அடுத்தால வரம்பு மீறி செயல்பட்டு அந்த பொண்ணை கற்பழித்து கொள்கிறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ஏன் நடக்கு? இந்த மண்ணில் மனிதன் செத்துடுதா, இல்லை இறைவன் இல்லையா? இந்த மக்களுக்கு ஏன் இந்த காமனுணர்வு அதிகமாக இருக்குது? ஏன் அவன் தாழ்மைக்குள்ளன்னா பக்தி குறைஞ்சதுதான் காரணம். பக்தி இருக்கிற பொழுது ஒழுக்கத்தை சொன்னாங்க, உயர்வை சொன்னாங்க, எப்படி எப்படி வாழணும்னு சொன்னாங்க. இப்போ அது இல்லை. பக்தி குறைஞ்சிருங்கிறத விட பக்தியினுடைய ஒழுக்கத்தன்மை குறைஞ்சிருக்கு. அதை கொஞ்சம் வெளிப்படுத்தினா அது சரியாக இருக்கும்னு என்னுடைய எண்ணம்.
முன்ஜென்மங்கள்லாம் கூட இந்த ஓலைச்சுவடி மூலமா கணிக்க முடியுமா ஐயா? அப்படி நீங்க யாருக்காவது முன்ஜென்மங்கள் கணிச்சு சொல்லியிருக்கீங்களா? முன்ஜென்மத்தினால இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இருக்கலாம். அதாவதுமா என்கிட்ட சோடி பார்த்தாங்க மொத்தம் இருபத்தஞ்சு பேர் சொல்லியிருக்கிறேன். ஒரு ஆன்மாவுக்கு ஏழில் நாற்பத்தொம்பது பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. நாற்பத்தொம்பது பேர்னா ஒரு ஆன்மாவுடைய வயது வந்து நூற்றி இருபது. ராமர் வாழ்ந்த காலத்தில் இருநூறு வயசு இப்படி சொல்லப்பட்டிருக்கு புராணங்களில். அந்த நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ்ந்து ஒரு ஜீவன் மண்ணுக்கு வந்தால், இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் இந்த மண்ணில் பிறந்திருக்கீங்கன்னா மறுபடியும் இதே தாய்வத்தில் நீங்கள் பிறக்கணும். ஒரு ஆன்மாவுடைய ரீஎன்ட்ரிங்கிறது அதே குடும்பத்தில் தான் வருவாங்க. உங்கள் அப்பா, உங்கள் தாத்தா, உங்கள் மூலப்பிரகிருதி, உங்கள் குடும்பத்தினோட முதல் மனுஷன் யார் கண்டுபிடிக்கணுமே. இப்போ உங்கள் தாத்தாவுடைய பேர், உங்கள் பாட்டியுடைய பேர் உங்களுக்கு வைப்பாங்க. ஸோ அந்த ஆன்மா தான் ரீடேக் எடுக்கும். அது மாதிரி ஒரு ஆன்மா ஐயாயிரம் ஆண்டு வாழணும். அதான் ஏழு நாற்பத்தொம்பது பேருன்னு பேர். வேண்டாண்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே திருச்சி கண்ணதாசன், அவர் ஒரு ஒரு சமூகத்தை சேர்ந்தவர், அதாவது சம்புராயர் சமூகத்தை சேர்ந்தவர், ஜமதக்னி முனிவருடைய வழித்தோன்றல். அவங்க அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி படையாட்சின்னு சொல்கிறாங்க. நாலு பேர். அதில் அவருடைய சுவடி பார்க்கும்போது முன்ஜென்மத்தில் அவர் வந்து கேரளாவில் பிறந்திருக்கார். கேரளாவில் பிறந்து அந்த நாட்டில் ராஜாவுக்கு பரிபாலனம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி பரிபாலங்கள் இருக்கையில் ஒரு பெண்ணோட உறவு கொள்ள போகும்போது அந்த அம்மா இறந்து போயிடுறாங்க. அந்த நிராசைலாம் இந்த ஆன்மா இறந்து போகுது. இப்போ இந்த ஜென்மத்தில் அவருடைய சுவடியை படிக்கும் பொழுது அந்த கேரளாவில் வாழ்ந்தது பச்சது போனாலும் அதில் வருது. அப்போ முன்ஜென்மத்தினுடைய சொல்லும்போது அந்த இடத்த நாங்கள் போய் பார்க்குறோம். ஸோ அந்த ஏட்டில் வந்த இடங்கள் பூரா அங்கே அப்படியே இருந்தது. அந்த கடற்கரை, அந்த கோயில், அந்த அரண்மனை. இவர் அங்கே போன உடனே அவர் கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே ஒரு மாதிரி ஒரு மயக்க நிலைக்கு வந்தனால முன்ஜென்மங்கிறது இருக்குது, மாற்றவே முடியாது. இன்னொரு செய்தி சொல்லட்டுமா? திருச்சிக்கு போயிருக்கீங்களா? திருச்சி போயிருக்கீங்களாம்மா? போகலை. திருச்சி போங்க. ஸ்ரீரங்கத்தில் கோபுரம் இருக்குது, ரங்கா ரங்கா கோபுரம். அதுக்கு முன்னால் ஒரு ஏழு அடுக்கு கோபுரம் இருக்குது. புராண இதிகாசத்தின்படி அந்த கோபுரம் பூர்த்தி செய்யப்பட்டால் இலங்கை போர் நிற்கும்னு விதி இருக்குது. அந்த கோபுரத்தை யார் யாரெல்லாமோ கட்டி பார்த்தாங்க, முடியலை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அந்த கோயிலுக்கு அடிக்கல் நாட்டி கோபுரத்தை கட்ட ஆரம்பிக்கும் போது எங்களுக்கெல்லாம் பிரட்சப்பட்ட அனுமந்ததாசன் ஐயா, அவர் தான் ஜீவநாடியில் முதல்ல பார்த்தாள். அவர் எம்ஜிஆருடைய நாடி படிக்கும்போது நாங்கள் கூட இருக்கிறோம். அசோக் நகர் தான் வீடு. எம்ஜிஆர் தான் அந்த வீட்டை வாங்கி கொடுத்தாங்க.
திருமங்கை மன்னன் அந்த கோயிலை கட்டணும்னு நினச்சான். திருமங்கை மன்னனுக்கு பிள்ளை கிடையாது, அவருக்கு மூணு திருமணம். சரியா? திருமங்கை மன்னன் கட்ட முடியல. நாடை விட்டு நகரத்தை விட்டு களவாண்டு கூட கட்டி பார்த்தா அந்த கோபுரத்தை கட்ட முடியல. அவன் சொன்னான், ரங்கா மறுஜென்மம் எடுத்தால் இந்த கோயிலை உனக்கு கட்டுவோம்னா. அப்போ இந்த கோயிலை கட்டினது யாருன்னு நாங்கள் பார்க்கும்போது திருமங்கை மன்னனுடைய அவதாரமாக தான் எம்ஜிஆர் பிறந்தாலும் அதில் வந்துச்சு. அந்த கோபுரம் கட்டி முடிக்கப்பட்டுச்சு. இலங்கை போர் முடிஞ்சது. எம்ஜிஆருக்கும் குழந்தை கிடையாது, திருமங்கை மன்னனுக்கும் குழந்தை கிடையாது. இது நாங்கள் கண்ட கண்ணால் கண்ட உண்மை செய்தி. சரியா? அதில் முன்ஜென்மங்கிறது இருக்குது. அந்த முன்ஜென்மம் இல்லாட்டா நான் இனிமேடி பேச முடியாது. ஏதோ ஒரு பந்தத்தில் இதே மாதிரி நான் அவங்க கூட பேசியிருப்பேன். மறுபடியும் வந்து இன்றைக்கி itamilthaai டிவிமா உன்னை பார்க்க வச்சு பேச வச்சுருக்காங்கன்னா முன்ஜென்மத்தின் தொடர்பு தான். சாப்பிட்றதுலேருந்து துணி போடுறதுலேருந்து எதுனாலும் சரி முன்ஜென்மத்தின் பந்தம் இல்லாமல் யாரும் யாரோட சேரவும் முடியாது, நட்பாக இருக்கவும் முடியாது. ஆனால் முன்ஜென்மங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை உண்டு.
அதுக்கப்புறம் இந்த பில்லி சூனியம் ஏவல் இதெல்லாம் பண்றாங்கல்ல, ஒருத்தர் கெட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் ஒருத்தர் வாழ்க்கையை கெடுக்கணும்னு மட்டும்தான் பண்ணுவாங்களா, இல்ல நல்லதுக்கும் பண்ணலாமா? அப்படி ஒண்ணு இருக்கா? அது உண்மையா ஐயா?
இருந்தெல்லாம் நிஜம்தாம்மா, இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்பவும் ஒரு சில இடங்கள்ல அது இருக்குது. அதாவது நீங்கள் கந்த சஷ்டி கவசம் எழுதப்பட்ட ஆண்டு எப்போன்னு நமக்கு தெரியாது. அதில் சொல்லுதாரு, பில்லி சூனியம் பெரும்பகையோடு காத்து கொடுங்க முருகான்னு அதில் வருது. இந்த பில்லி சூனியம் மாறுபாடு எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? ஏவல்னு ஒன்று இருக்குது. அது ஒரு நாட்டு மன்னனுக்கு ஒரு நாட்டு மன்னனுக்கு போர் வருகிற பொழுது அந்த படையை ஜெயிக்க முடியாதவங்க அதர்வண வேதம்னு ஒரு வேதம் இருக்குது. நாலு வேதத்தில் ஒரு அதர்வண வேதம்னு இருக்குது. அது ஒரு அதர்ம வேதம்னு பேர். அது அதர்வண வேதம்னு சொல்கிறாங்க. இந்த அதர்வண வேதத்தை படிக்கும்போது தெய்வங்களை வந்து கோபப்படுத்தி அதன் மூலமாக இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை வாங்கி தெய்வத்தினுடைய அருளால் சில மாந்திரியங்கள் மூலமாக மை செஞ்சு அதை வசிய மையாக்கி இங்கேருந்து ஏவி விட்டுருவாங்க. அந்த நாட்டு மன்னனும் அந்த நாட்டு பகைவனும் இருந்தால் ஏவல் மூலியமாக கொன்னதாக புராணங்கள் சொல்லுது. அது நம்ம வழக்கத்தில் இருக்குது. ஆனால் இப்போ உள்ள கலிகாலத்தில் இருக்கா அப்படின்னா என்னுடைய கணக்கில் கேட்டால் இருந்தாலும் அது ஜெயிக்கக்கூடிய வல்லமை நம்மகிட்ட இருக்குது. தெய்வ பக்தி உள்ளவங்கள்ட்டையும் சித்தர் வழிபாட்டு உள்ளவங்கள்ட்டையும் பில்லி மாறுபாடு சுனியம் ஒன்றும் செய்யாது. ஆனால் இருக்குது, இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதனுடைய வேதத்தில் முழுக்க முழுக்க அதான் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ராத்திரி போல் ஜாமங்களில் பூஜை பண்ணுறது, மயானங்களில் பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி பூஜை பண்ணுறது இருக்குது. அது எப்படி பண்ணுறாங்கன்னா, இறந்து போன ஆன்மா, அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சுகமரணம்னு ஒன்று இருக்குது. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரசவம், சந்நியாசம், இந்த நாலு நிலையும் தாண்டி இறந்து போயிட்டால் அந்த ஆன்மா புனிதமாயிரும். அது இல்லாமல் ஒரு விபத்துலேயோ இல்லை தன்னுடைய நிலைப்பாட்டுக்குள்ளே ஒரு சூசைடு மரணம் பண்ணாங்கன்னா அந்த ஆன்மா வந்து தெய்வத்தோடு அட்ராக்டிவாக இருந்து ஒரு இதாக இருக்கும். அந்த ஆன்மா தன் வசப்படுத்தி இங்கேருந்து பிரயோகப்படுத்ததாக சொல்கிறாங்க. ஆனால் அப்படி பிரயோகப்படுத்தப்பட்ட ஆன்மாக்களை நம்மகிட்ட தெய்வ பலம் இருந்தால் ஒன்றும் செய்யாது. அதுவும் ஒருத்தருடைய ஜாதகத்தில் சனி திசையோ ராகு திசையோ இருந்தால் மாத்திரம்தான் செய்ய முடியும். பில்லி மாறுபாடு சூன்யம் பண்ணும்போது அந்த குடும்பத்தில் உள்ளவங்களோட தொடர்பு இல்லாமலோ பிறந்த டேட்டா பொறுத்து அந்த தசநாதம் இல்லாமல் செய்ய முடியாது. ஆனால் அப்படி செஞ்சாலும் அப்படி இருந்தாலும் அது மாதிரி என்கிட்ட ஏடு பார்க்க வந்தாங்கன்னா அந்த பில்லி மாறுபாடு சூனியத்துக்கு உண்டான நிலைப்பாட்டுக்குள் எங்கே போனால் அது தீரும்னு இருக்குது. அதாவது குறுக்கவாக சொல்லணும்னா கும்பகோணத்து பக்கத்தில் ஐவர்பாடின்னு ஒரு ஊர் இருக்குது. அகஸ்திய லிங்கம், அங்கே அகஸ்தியர் லிங்கமாக இருக்கார். அங்கே பிருத்திங்கிற அம்மா இருக்காங்க. அங்கே போய் உட்காந்து யாகம் பண்ணால் அங்கே இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி மூலமாக அந்த செய்வினைகள்லாம் மாறும், பின்னி சூனியம் போன விதி இருக்குது. அது மாதிரி சோட்டானிக்கரை கேரளாவில் இருக்குது. அதை விட்டு பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பக்கம் திருச்செந்தூர் பக்கம் ஹைகோர்ட் மகாராஜன் ஒருத்தர் இருக்கார், சொல்லமாடசாமி, வேம்படி மாடன்னு அவருக்கு பேர். இங்கே போனால் அது தீரும். இங்கே கொடுத்த நெகட்டிவ்க்கு அங்கே பாசிட்டிவ் இருக்குது. அதனால் இப்போ அதெல்லாம் இல்லை, காலங்கள் மாறிடுது, இப்போ அப்படி இல்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய கண்ணுக்கு தெரியலை. சரியா?
ஆன்மீகம் தொடர்பான பல்வேறு சந்தேகங்களுக்கு தெளிவாக விளக்கம் அளித்தமைக்கு நன்றி ஐயா.
இன்னும் விளக்கம் கொடுக்க வேண்டியிருக்கு. மீண்டும் சந்திப்போம்.